சத்குருநாத் கி ஜெய் திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக வாசலிலே மாக்கோலம் വീട്ടിലെ ലക്ഷ്മീകരം വാസലിലെ മാലം വീട്ടിനിലെ ലക്ഷ്മീകരം നെറ്റിയിലെ ശ്രീചൂർണം നെഞ്ചിനിലെ ലക്ഷ്മീകരം നെറ്റിയിലെ ശ്രീചൂർണം നെഞ്ചിനിലെ ലക്ഷ്മീകരം അമ്മാണി ആദരിത്ത ഇൻപമയം അഷ്ടമാിദ്ിയുടൻ ലോകമെല്ലാം ക്ഷേമമയം അഷ്ടമാിദ്ധിയുൻ ലോകമെല്ലാം ക്ഷേമമയം അലൈമളേ വരുക ഐശ്വര്യം തരു അലൈമേ വരുക ഐശ്വര്യം തരുക മാവിലയും തോരണമും மங்களத்தின் அடையாளம் மாவிலையும் மங்களத்தினடையாளம் மங்களத்தின் அடையாளம் ஊதுபத்தி எறிவதனால் உள்ளத்திலும் ஒரு வாசம் ஊதுபத்தி எறிவதனால் உள்ளத்திலும் ஒரு வாசம் அம்மா நீ அருள் பொறிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம் डं पाडीडुवोमष्टलक्ष्मीतिरुनामम् अन्डं पाडीडुवोमष्टलक्ष्मी तिरुनामं तिरु शङ्खचक्रधारिः नमस्कारम् सकलवरं तरुवायि नमस्कारम् पद्मपीठदेवी नमस्कारम् பக்தர் தம்மை காப்பாய் நமஸ்காரம் அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிற்க வருக அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக சத்குருநாத் மகராஜு கி ஜெய்